நடிகர் சூர்யா நடித்த இப்போ திரையில் வரக்கூடிய அந்த கங்குவா படம் வந்து 7 நாடுகளில் இருக்கிற வந்து நிஜ வாழ்க்கை இடங்களில் வந்து படமாக்கப்பட்டது. அதில் குறிப்பாக தாய்லாந்து, நம்ம இந்தியாவில் பார்த்து கேரளா, இங்கே பாண்டிச்சேரி புறநகர் பகுதியில், கோவாவிலையும் எடுத்திருக்காங்க. அப்படி கோவாவில் வந்து நாம் இப்போ இருக்கிற பகுதி வந்து பார்த்திங்கன்னா அக்குவாடா கோட்டை. இந்த அக்குவாடா கோட்டை வந்து இந்தியாவில் கோவாவில் உள்ள 17ஆம் நூற்றாண்டு சேர்ந்தது. போர்த்துகேய கோட்டை சிங்கு வரும் கடற்கரையில் கட்டப்பட்டது. இது அரபிக்கடலை நோக்கியபடி அமைந்திருக்கிறது. இக்கோட்டையும் இதனுடைய கலங்கரை விளக்கமும் இப்போதும் நல்ல முறையில் பேணப்பட்டு வருது. இது ஒரு வரலாற்று சின்னமாக இப்போ விளங்கிட்டு இருக்கு. இந்த அக்குவாடா கோட்டைங்கிறது இதனுடைய தோற்றமும் வரலாறும் பார்த்திங்கன்னா ஒல்லாந்தாரரிடமிருந்தும் மராட்டாக்களிடமிருந்தும் இப்பகுதியை வந்து பாதுகாப்பதற்கு 1613ஆம் ஆண்டு இக்கோட்டை வந்து கட்டப்பட்டது. அக்காலத்தில் ஐரோப்பாவிலிருந்து வரும் கப்பல்களுக்கு ஒரு அடையாளம் புள்ளியாக இந்த இடம் விளங்கியிருக்கு. இந்த கோட்டை கடற்கரை ஓரமாக காண்டோலிமிக்கு தெற்கே மண்டோவி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்குது. தொடக்கத்தில் கப்பல் போக்குவரத்துக்கு பாதுகாப்பாக இருப்பதும் அருகில் உள்ள பார்த்தேசு துணை மாவட்டத்தை பாதுகாப்பதுமே இதனுடைய பணியாக இருந்தது. இக்கோட்டைக்குள் இருக்கும் ஒரு நன்னீர் ஊற்றின் மூலம் அப்பகுதிக்கு வரக்கூடிய கப்பல்களுக்கு தண்ணீர் வந்து கொடுத்து உதவினார்கள். இதனாலேயே இதற்கு வந்து அக்குவாடா எனும் பெயர் ஏற்பட்டிருக்குது. அக்குவாடா என்பது நீர் எனும் பொருள் தரும் ஒரு சொல்லு. இங்கே 4 மாடிகளை கொண்ட போர்த்துகேய கலங்கரை விளக்கம் உள்ளது. 1864ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட இது இவ்வகையில் வந்து ஆசியாவிலே மிக பழமையானது இந்த கோட்டை. ஒரு காலத்தில் 79 பீரங்கிகளை கொண்டதாக இருந்தது. 23,76,000 கலன்கள் நீரை சேமித்து வைக்கக்கூடிய வசதிகள் வந்து இங்கே இருக்குது. ஆசியாவின் மிகப்பெரிய நீர் சேமிப்பிடங்கள் ஒன்றாகவும் இது விளங்கியது. இக்கோட்டை 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மேற்பகுதி கோட்டையாகவும், அதாவது மேற்பகுதி வந்து கோட்டையாகவும் நீர் வழங்கும் நிலையமாகவும் தொழிற்பட்ட அதே வேளை கீழ்ப்பகுதி போர்த்துகேய கப்பல்களுக்கு பாதுகாப்பான நிறுத்தும் இடமாகவும் இருந்தது. மேற்பகுதியில் வந்து அகழி, நிலக்கீழ் நீர் தாங்கி, வெடிமருந்து அறை, கலங்கரை விளக்கம், கொந்தளங்கள் என்பன இருந்தன. போர்க்காலங்களிலும் அவசர தேவைகளுக்கும் பயன்படுத்துவதற்காக ரகசிய தப்பும் வழி, அதாவது சுரங்கப்பாதை ஒன்றும் இருந்தது. இப்பயும் இருக்குது. தொடக்க காலத்தில் கலங்கரை விளக்கம் 7 நிமிடங்களுக்கு ஒரு தடவை வந்து ஒளியை பாய்ச்சுமாறு அமைக்கப்பட்டிருந்தது. 1834ஆம் ஆண்டில் இருந்து 30 சென்களுக்கு ஒரு தடவை ஒளி பாய்ச்சும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டது. இந்த அக்குவாடா கலங்கரை விளக்கம் கோட்டைக்கு மேற்கில் அமைந்துள்ளது. ஒரு மலையில் 1864இல் கட்டப்பட்டது. இது ஆசியாவிலே பழமையான கலங்கரை விளக்கங்கிறத பார்த்தோம். அக்குவாடா மத்திய சிறையானது கோட்டையின் ஒரு பகுதியாகும். இது 2015ஆம் ஆண்டு வரை கோவாவிலேயே மிகப்பெரிய சிறையாக இருந்தது. 17ஆம் நூற்றாண்டு போர்த்துகீசிய கால கட்டமைப்பானது கோவா சுற்றுலா மேம்பாட்டுக் கழகத்தினால் வந்து கோவா பாரம்பரிய செயற்குழு மற்றும் கோவாவின் சுதந்திர போராட்ட வீரர்களுடன் இணைந்து புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்பட்டது. கோவாவின் சுதந்திர போராட்ட விடுதலை வரலாற்றினை காட்சிப்படுத்தக்கூடிய இந்த கோவா விடுதலையில் பங்கேற்று ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக போராடி இந்திய விடுதலைக்காக போராடி அங்கு சிறையில் அடைக்கப்பட்ட அனைவரின் வீர செயல்களுக்கும் புகழ்பெற்ற தியாகங்களுக்கும் உண்மையான அஞ்சலியாக சுதந்திர போராட்ட அருங்காட்சியகமாக சுற்றுலா பயணிகளுக்கு இது அமைந்துள்ளது. இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர்களை அவர்களை மதிக்கும் விதமாகவும் அவர்களுடைய தியாகங்களை நினைவுகூரும் விதமாகவும் ஒரு வரலாற்று பதிவாகவும் இந்த இடம் விளங்குகிறது. இந்த அக்குவாடா கோட்டை சுதந்திர போராட்டத்தை ஒவ்வொரு கற்களும் இங்கு நமக்கு உணர்த்துகிறது. இதுவே மிகப்பெரிய வரலாறாக இந்திய நாட்டை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். நன்றி. அன்புடன் காந்திவாதி ரமேஷ், நாமக்கல் மாவட்டம், தமிழ்நாடு.